திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
மாமுகனை பாடும் தனியானை சகோதரனே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ் சுவாமிமலை தலத்தில்
இந்த திருப்புகழ் இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சுவாமிமலை தலத்தில் அருளி செய்திருக்காரு. நம்ம இன்னைக்கு இதை தான் பார்க்க போகிறோம். யம பயமற சுவாமிமலை திருப்புகழ். இந்த பாடலை பாடினீங்கன்னா யம பயமே வராது. ஆகையினால பயம் நீங்கிறதுக்காக, யம பயம் நீங்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு வெளியில் போகிறோம், நம்மளுக்கு எப்படியாகும் அந்த இன்னல்கள்லாம் இடையூறுகள்லாம் வருது, அதெல்லாம் நம்மளுக்கு வராமல் முருகப்பெருமானை நினச்சி இந்த பாடலை படிங்க, பாடுங்க. திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது உங்களுக்கான பதிவு. சிரமேற்கொண்டு அனைவரையும் பார்க்க வைக்கிறது உங்களுடைய பொறுப்பு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாதி மதி நதி போதும் பிறை சந்திரனையும் கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிசடை நாதர் அருளிய குமரேசா.
நதி போதும் பிறைச்சந்திரன்
அணிந்த சடை பெருமான் சிவபெருமான் அருளிய குமரேசா.
பெருமான் அருளிய குமரேசன்
பாகு கனிமொழி மாது சர்க்கரை பாகும் கனிகளும் போன்ற இனிய மொழியை உடைய மாதரசி குறமகள் குறமகளாகிய வள்ளி.
போன்ற மொழியுடைய மாதரசி குருமகள் வள்ளியின்
அந்த அம்மா வள்ளி இவ்வளோ ஒரு இனிமையானவங்களாம். அந்த அம்மா வள்ளியை நம்ம நினச்சோம்னா வடிவேலன் வேகமாக வருவார். வள்ளியை நம்ம பூஜை பண்ணோம்னாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவார். அந்த எப்பவும் அதுதான் நானும் சொல்லுவேன். சிவபெருமானுக்கும் அப்படி தான். அன்னை உமையை நினச்சோம்னா அப்பா தானாக வந்துடுவார். அம்மாவோடு போனோம்னா அப்பாவை சீக்கிரமாக அடையலாம். அது மாதிரி வள்ளியை கூப்பிட்டோம்னா முருகப்பெருமான் ஓடி வந்துடுவார்.
பாதம் வருடிய மணவாளா, பாதத்தை பிடித்து விடும் மணவாளனே. காதும் ஒரு விழி காக முற அருள், பிரிக்கப்பட்ட ஒரு விழியை காகாசுரன் என்னும் காகம் அடையும்படி அருளிய மாயன் அரி திரு மருகோனே. ஸ்ரீராமர் மாய அரிக்கும் லக்ஷ்மிக்கும் மருமகனே. காலனெனை அணுகாமல் யமன் என்னை அணுகாத வகைக்கு உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உன் இரு திருவடிகளில் வழிபடும் புத்தியை அருள்வாயாக.
உன் திருவடிகள் வழிபடும்
அந்த புத்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம வழிபாடு பண்ண முடியும். அவனை நினைக்கணுன்னாலும் அவனுடைய திருவருள் நம்ம மேலே பட்டாதான் நம்ம நினைக்க முடியும். அதை கரெக்டாக சொல்கிறாரு. அந்த புத்தியை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரும் அதை தான் சொல்லுவார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. அருணகிரிநாதர் உன்னுடைய திருவடியை நினச்சி வழிபாடு பண்ணுறதுக்கு எனக்கு புத்தி கொடுன்றாரு. ஆதி ஆயனோடு தேவர் ஆதி பிரமனோடு அமரர்கள் அனைவரும் சுரருலகு ஆளும் வகையுறு சிறை மீளா தேவலோகத்தை ஆளும்படி சிறையினின்று அவர்களை மீட்டவனே.
தேவர் அவர் ஆளும்படி சிறையில் அவர்களை மீட்டவனே.
ஆடு மயிலின் ஏறி நடனம் ஆடும் மயில் மீது ஏறி அமரர்கள் சூழ வர தேவர்கள் உன்னை சூழ்ந்து வர வரும் இளையோனே வருகின்ற இளையவனே.
தேவர்கள்
மாமரங்கள் மிகுந்து வளர்ந்த சோலைகள் மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே.
மலர்ச்சோலை
நிறைந்த சுவாமி மலையில் வீற்றிருப்பவனே. சூரனுடல் வர சூரனின் உடல் விழ வாரி சுவரிட கடல் வற்றி போக வேலை விட வல பெருமாளே. வேலினை செலுத்த வல்ல பெருமாளே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? நாம் வெளியே போகிறோன்னா நம்மளுக்கு அந்த யம பயம் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வரணும். வழியில் என்ன நடக்கும், ஏது நடக்கும், எப்போ எங்கே உக்காந்தா நம்மளை எப்போ வந்து இட்டுன்னு போவான்னு தெரியாது. அப்படி ஒரு கால் நடக்க இருந்தாலும் அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலை வந்ததுன்னா வள்ளி தேவி யானையோடு நீ வந்து மயிலில் என் வீட்டு வாசலில் வந்து நிற்கணும், எனக்கு நீ காட்சி கொடுக்கணும் வேலோடோ அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக பாடியிருக்காரு.
வேலினை செலுத்த வல்ல
யமன் வரும் காலத்தில் நான் உன்னை நினைக்கிறதுக்கு தெரியுதோ இல்லையோ, நீ வந்து குறிப்பறிஞ்சு கரெக்டாக வந்து நிற்கணும்னு. இப்போ நம்மளை காலன் நம்மளை யம பயம் இல்லாமல், இந்த யமன்ற பயமே ஐயோ யமன் வந்துடுவானோ பிடிச்சிடுவானோ பயப்படாதீங்க.
நீங்கள்.
இந்த பாடலை படிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அதுக்கான சந்தம்.
இதுக்கான சந்தம் தான தன தன தான தன தன தான தன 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 தானா. பிரித்து எழுதுந்த பாடிட்டு அப்புறம் சேர்த்து எழுதுந்து பாடலாம். பாதி மதிநதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காது மொரு விழி காகமுற அருள் மாயன் அரி திரு மருகோனே காலனெனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரருலகு ஆளும் வகையுறு சிறை மீளா ஆடுமயிலினிலேறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலுற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடலாம். பாதி மதிநதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காது மொரு விழி காகமுற அருள் மாயனரி திரு மருகோனே காலனெனையொணுகாமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சுரருள காலும் வகையுறு சிறை மீள ஆடும் மயிலினிலேறி அமரர்கள் சூழ வரவரு மிளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே வேலை விடவல பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.
இந்த அருமையான திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க. வேல் இருக்கிறவங்க வேல் பூஜை பண்ணுங்க. வேல் இல்லாதவங்க படத்துக்கு ஒரு பூ போட்டு பூஜை பண்ணுங்க. அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வேண்டிலாம் நிறைவேறும். என்னெல்லாம் நினச்சி நீங்கள் பண்ணுறீங்களோ அதையெல்லாம் சிறப்பாக செஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரந்தல்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.